ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திருநட புகழ்ச்சி என்ற தலைப்பில் முதல் பாடலில் பதியே பரணே எம் பரம்பரனே எமது பராபரனே ஆனந்த பதம் தரும் மெய்ஞான நிதியே மெய் நிறைவே மெய் நிலையே மெய் இன்ப நிறுத்தமிடும் தனித்தலைமை நிபுணமணி விளக்கே கதியே என் கண்ணே என் கண்மணியே எனது கருத்தே என் கருத்தில் உற்ற கனிவே செங்கனியே துதியே என் துறையே என் தோளா உள்ளத்தே சுத்தநடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். என் உள்ளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே. நம் பெருமான் பொய்யுடையார் விளைகின்ற புணர்ச்சியை விளைந்தேனோ பூண விளைந்தேனோ வான் காண விளைந்தேனோ மெய்யுடையாய் என்னோடு நீ விளையாட விளைந்தேன். விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டு என்கின்றார். ஞானம் என்பது ஆன்ம பிரகாசம். ஞானம் என்பது ஆன்ம பிரகாசம், அறிவு, தெளிவு. இந்த தெளிவு விவகாரண்ய ஒழுக்கத்தால் அன்றி வேறு வழியால் பெற முடியாது என்பது நம் பெருமான் கண்ட உண்மை. பதியே இறைவன், பரனே மேலானவன், எம் பரம்பரனே. அந்த மேல்நிலைக்கு மேல்நிலையான இதனுடன் ஒப்பீடு செய்ய முடியாத ஒரு தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் உள்ளார். இதனை அகவலிலே அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே, அருட்பெரும் சித்தியன் அமுதே, அருட்பெரும் களிப்பே, அருட்பெரும் சுகமே, அருட்பெரும் ஜோதியன் அரசே என்கின்றார். எமது பராபரனே, இதனை அகவலிலே பரங்கொள் சிற்பரமே, பரம்சை தற்பரமே, தரங்கொள் பொற்பரமே, தனி பெரும் பரமே என்பார். ஆனந்த பதத்தை தரும் மெய்ஞான நிதியே, எண்ணியபடி எல்லாம் ஏற்றுக என்று என புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே என்பார். ஆக ஜீவகாருண்ய மூலம்தான் தீவினை குறைந்து நல்வினை கூடி புண்ணிய பலம் பொருந்தும் பெரும் நிதியாக உள்ளார் இறைவன். புண்ணிய பலம் கூடும்போது எண்ணியே எண்ணியாங்கு ஏற்றுக என்று என அந்நியன் உள்ளுவோங்கும் இறைவன். எனவே நாம் இனி காலம் தாழ்த்தாது மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பார்வி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவரல்லால் அதனை எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே என பெருமான் உறுதிபட கூறுகிறார். ஆக நாம் தயவால் அப்பற்றினை பற்றி மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய்புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என உறுதிபட கூறுகிறார். நாம் இதனை உறுதிபட நூறு பர்சன்ட் நம்பி ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று செயல்பாட்டால் அன்றி இது கூடும். மெய் நிறையே, மெய் நிறைவே, தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்தது என் தனி அன்பு. அதாவது தயவால் அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய இறைவா எனவும், அருளொளி பெற்றனை அருளொளி உற்றனை அருள் அரசு ஏற்றுக என்ற அருளிய இறைவா என்கின்றார். மெய் நிலையே, மெய் இன்ப நிறுத்தமிடும் தனித்தலைமை நிபுணமணி விளக்கே. இறைவர் ஒருவரே. அவர் இயற்கை உண்மையாய், இயற்கை விளக்கமாய், இயற்கை இன்பம் தரும் பெரும் பதியாக உள்ளார். அவரே நம் உள் ஆன்ம செட்டனு ஒளிவடிவாக நின்று எல்லா உயிரையும் நாம் வாழ வைக்க நம்முள் தயவாக வடிவாக நின்று நிறுத்தமிடுகிறார். தனித்தலைமை நிபுண மணி விளக்கே. உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராய் உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி இலகு சித கசபதமாய் பரமகா செயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாகி விளங்குகின்றார். இதனை நிபுணர் ஆய்வு செய்ய வேண்டும். எவ்வாறு ஆய்வு செய்வது? விளக்கினை ஏற்றி இருளை போக்கி ஒளி பெற்று விளக்கின் முன்னே அமர்ந்து அதை மனமுருக பார்த்து மனதின் செயல்பாடாகிய வேதனை மாறும்போதுதான் இந்த ஆய்வு பிடிபடும். கதியே, நம் தரத்துக்கு தக்கவாறு நிலையில்லாத பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும் ஜீதவு ஜீவ தயவு ஏற்றாற்போல் நாம் அடைகின்ற இறை அக அனுபவ நிலை இது அவரவர் தயவால்தான் விளங்கும். என் கண்ணே, கண்ணில்தான் ஆன்ம அறிவு வெளிப்பட்டு பசித்தோர் முகம் பார்க்கும். அதனால் தயவு ஒளி கூடும். தயவு ஒளி கூடி இரண்டு கண்ணும் புருவ மத்தியை அணையணும். இதனை பெருமான் கண்ணனையீர் உம்மை காண என் ஆசை கடல் பொங்குகின்றது வாரி, உடல் தங்குகின்றது வாரி, கண்டு அணைந்தாலன்றி காதல் அடங்கா என் கண்மணியீர் இங்கு வாரி, கண்மணியீர் இங்கு வாரீர் என்பார். என் கருத்தே என் உயிர் இரக்கம் வேறில்லை, இரக்கம் நீங்கள் என் உயிரையும் நீங்கும், என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இசைவித்து உலகில் நிலை பெற்று வாழ்வுற வருவித்த கருணை வள்ளல் நீ. அதனால்தான் நாம் பெருமான் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது என கண்டு விவகாரம் செய்ய கருணை ஒன்றே வடிவாகி அற்றாரை அழிவசி தீர்த்து வறியவர்க்கு வழங்கி உயிருக்கு ஊதியமாகி ஆன்மலாபம் பெற்று ஈர்த்துவக்கும் இன்பம் பெறுவதே என் கருத்து. கருத்திலே உற்ற கனியே ஷிங்கனியே, காலையிலே எந்தனக்கே கிடைத்த பெரும் பொருளே என் கருத்தே, என் கருத்தகத்தே கனிந்த நரும் கனியே, மேலையிலே இம்மையிலே பொறுமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவேலாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனி பதியே என்கின்றார். நாம் செய்யும் ஜீவத்தைவே ஒப்பற்ற செழும் கனி கதியே. நாம் போற்றி படித்து அறிந்து கேட்டு உணர்ந்து செயல்படும் பொழுதுதான் இந்த நாம் அடையக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கும். நம் பெருமான் அன்புடன் பாடி நான் பக்தியில் பூமாலை சூட்டி மனமுருக கண்ணில் நீர் பெருக அழுது தொழக்கூடிய அருட்பெருஞ்சிறைவா, உன் பரிபூரண அருளை பெற்று உலகினில் உயிர்களுக்குறும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குகென பெருமானை வைத்துள்ளார் இறைவர். அவரை வணங்கினாலே இறைவனை வணங்குவதற்கு நேராகும். எனவே இகத்தும் பெருத்தும் இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்த இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிக்கத்தக்கோன் என வைத்து என்னுடைய அகத்தும் புறந்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார் நம் பெருமான். என் துறையே, மெய் ஏழு நிலை கடந்து எட்டா நிலை எட்டி பிடித்த எம் சர்க்குருநாதனே, பஞ்சபூதமாய் சூரியனாய் சந்திரனாய் ஆன்மாவாய் உள்ள இறைநிலை கண்டு அந்நிலையிலே அந்நிலையை அடைந்த துரையே, என் தோழா, உயிர்காப்பான் தோழன், என் அனாதியான ஆன்மாவை இப்பிறப்பிலே அந்தமின்றி அனாதியாகி என்னை காக்கும் ஓர் உயிருக்கு உயிரான நண்பனாகிய அருட்பிரச அருட்பிரகாசனே, இதனை அகவலிலே தசர்ஜோதி ஏழூர் ஆதி அந்தம் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி எனவும், ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி என்ப எனவும் உறுதிபட கூறுகிறார். உள்ளத்தே உரைமனம் கடந்த ஒரு பெருவழியில் நின்று அரசு செய்தும் இறைவனை அந்த இன்ப நடமாகிய சுத்த நடத்தை தயவு பெற்று மேலேற அவர் சிதாகாசமாகிய திருச்சிற்றம்பலத்தில் பேரறிவாக விளங்கும் மணி போன்று ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஒளியும் ஒளியுமாக திகழும் எம் இறைவா, எல்லா உயிரையும் காப்பாற்று என போற்றுகிறார் என் அப்பா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.